பாடசாலை மாணவி கடத்தல் சம்பவம், சந்தேக நபர் வெளியிட்ட பரபரப்பு காரணம். ஸ்டாலினுடன் புகைப்படம் எடுக்க முண்டியடித்த இலங்கை எம்பிக்கள், யாழ் கடற்றொழிலாளர்கள் காட்டம். யாழில் திருமணமாகி 2 மாதங்களில் பரிதாபமாக உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். விரைவில் சிக்கவுள்ள நாமல் ராஜபக்ஷ, சிஐடிக்கு செல்லவுள்ள பிரபல தொழிலதிபர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கண்டி அம்பரபொல பகுதியில் நேற்று முன்தினம் பாடசாலை மாணவியை கடத்தி செல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தை வெளியிட்டுள்ளார். போலீஸ் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர் ஜப்பானில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்வதாகவும் அங்கு சம்பாதித்த பணத்தை தனது கடத்தப்பட்ட மாணவியின் தந்தையிடம் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். பணம் தனக்கு திருப்பி தரப்படாததால் இதுபோன்ற செயலை செய்ய தூண்டப்பட்டதாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். தவுலுகல பகுதியில் தொழிலதிபர் ஒருவரின் 18 வயது மகள் கடத்தப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட மாணவி மற்றும் சந்தேக நபரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி கடத்தலை மேற்கொண்ட சந்தேக நபரின் கைபேசி தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் சந்தேக நபர் அம்பாறை போலீஸ் பிரிவில் இருப்பது தெரியவந்தது. இது தொடர்பாக அம்பாறை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சந்தேக நபரும் சிறுமியும் நேற்று காலை அம்பாறை பேருந்து நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்படும் சொகுசு பேருந்தில் இருந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் போலீஸ் காவலில் இருப்பதாகவும் சிறுமியை வைத்தியரிடம் அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடன் புகைப்படம் எடுக்க முண்டியடித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை கடற்றொழிலாளர்களின் பிரச்சினையை பேச தயங்கியதாக யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழிலாளர் சம்மேளனத்தின் உபத்தலைவர் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள சம்மேளனத்தின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் கூறுகையில், எங்களது மக்களின் வளங்களை அளித்தவர்கள்தான் முதலமைச்சர் ஸ்டாலினின் மக்கள். அவருடன் புகைப்படம் எடுக்க துணிந்த நீங்கள் அவரது காதிலாவது ஒரு தடவை இலங்கை கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளை சொல்லியிருக்கலாமே. சிலவேளை இது குறித்து ஸ்டாலினிடம் சொல்வதற்கு உங்களுக்கு பயமாக இருக்கலாம். ஏனெனில் உங்களில் சிலருக்கு இந்தியாவில் வீடுகள் நிலங்கள் இருக்கலாம். ஆகையால் பிறகு அங்கு போவது உங்களுக்கு பயமாக அல்லது பிரச்சனையாக இருக்கும். ஆனால் வெளியே வந்து அங்குள்ள ஊடகங்களுக்கென்றாலும் எமது கடற்றொழிலாளர்களின் வளங்கள் அளிப்பது குறித்து சொல்லுங்கள். எங்களது கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதை சொல்லுங்கள் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் ரயிலில் மோதி திருமணமாகி 2 மாதங்களேயான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மதியம் 2:30 மணியளவில் மீசாலை கமநல சேவைகள் திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள ரயில் பாதையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி ரயிலில் மோதியுள்ளதாக தெரிய வருகிறது. இச்சம்பவத்தில் கொடிகாமம் வெள்ளாம்பொக்கட்டி பகுதியைச் சேர்ந்த 59 வயதான நவரத்தினம் நவாஸ்கரன் என்னும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணையை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவருக்கு நெருக்கமானவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொழிலதிபர் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனை தொடர்பாக ஆதாரங்கள் வழங்க குறித்த நபர் வாக்குமூலம் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வாரம் குறித்த நபர் வாக்குமூலம் அளித்தவுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோஷித ராஜபக்ஷ கடந்த 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரச காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அந்த காணி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியாராச்சி கடந்த மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் சுமார் 6 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள லத்திரனியல் சிகரெட்டுகளை கொண்டு வந்த பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வெளியே பொருட்களை கொண்டு செல்ல முயன்ற பெண்ணை விமான நிலைய போதைப்பொருள் பணியகத்தின் அதிகாரிகள் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் கொழும்பு பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் எனவும் அவர் பயண முகவராக பணிபுரிவதாகவும் தெரியவந்துள்ளது. அவர் கொண்டு வந்த 2 பொதிகளில் 455 லத்திரனியல் சிகரெட்டுகள் மட்டுமே இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க நாயகந்த சுங்கத்தடுப்பு பிரிவு அலுவலக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.